ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ஒரு பிராண்டை பற்றி தான் பேச போகிறேன். இது வந்து எல்லாருக்குமே இந்த ப்ராப்ளம் இருக்குது இல்லையா? ஸோ ஏன்னா எதை பற்றி பேச போகிறேன்னாக்கா கருவளையம். கருவளையன்றது எல்லாருக்குமே வந்து வரக்கூடியது. இந்த காலகட்டத்தில் அந்த மாதிரி இருக்குது. நம்ம ஓடுறோம், ஓடிடுறோம், வேலைக்கு போகிறோம், ஸ்கூல் காலேஜின்னு, நைட்டில் ஃபோன் யூஸ் பண்ணுறோம், தூக்கம் இல்லை, ஸோ தண்ணி நிறைய ட்ரிங்க் எடுக்க மாட்டேங்கிறோம். ஸோ இதெல்லாம் வந்து நமக்கு வந்து இது கருவளையமாக கன்வெர்ட் ஆகிட்டு வந்துடுது இல்லையா? ஸோ இது வந்து ரெடியூஸ் பண்ண, அதாவது போகிறதுக்கு என்ன பண்ணணும்னாக்கா, நம்ம எவ்வளோ வழியெலாம் பண்ணியிருப்போம், எவ்வளோ டிப்ஸ்லாம் பார்த்து ஃபாலோ பண்ணியிருப்போம், செஞ்சுருப்போம். இருந்தாலும் நமக்கு ஒரு பெஸ்ட்டு ரிசல்ட்டாக கிடைச்சிருக்காது. ஆனால் இந்த பிராண்டு யூஸ் பண்ணிங்கனாக்கா, நான் சொல்கிறேன், இந்த பிராண்டை யூஸ் பண்ணிங்கனாக்கா பக்காவாக நல்ல ரிசல்ட் கிடைக்குது. ஸோ நாங்கள் வந்து யூஸ் பண்ணிட்டு தான் சொல்கிறோம் இந்த பிராண்டு. அதாவது என் பொண்ணு வந்து வாங்கி ஒரு 10 டேஸ் அவள் யூஸ் பண்ணிட்டு நல்ல ரிசல்ட் கொடுக்குன்னு சொல்லிட்டு தான் எனக்கு ரெஃபர் பண்ணி எனக்கு ஆர்டர் பண்ணி வீட்டுக்கே டெலிவரி பண்ணி இதை அனுப்பிச்சிருக்கா. ஸோ அதை வந்து இப்போ வந்து நான் உங்களுக்கு வந்து ரெஃபர் பண்ணுறேன் நான். அது என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, இது பாரு, லக்ஷ்மி கிருஷ்ணா தான் பிராண்டு, அண்டர் ஐ ரோல் ஆன் இது. ஸோ இதுதான் இது. இது வந்து கண்ணுக்கு கீழே வந்து கருவளையம் இருக்கு இல்லையா? ஸோ அது வந்து நீங்கள் மார்னிங்லாம் கொஞ்சம் யூஸ் பண்ணுறதை விட, ஏன்னா வேலைக்கு போங்க, ஸோ அந்த மாதிரி கமிட்மெண்ட்டோட வீட்டு வேலை அது இதுன்னு இருக்கு இல்லையா? நைட்டில் படுக்கிறப்போ ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு செஞ்சுட்டு தண்ணி நிறைய குடிங்க. இதுக்கு பெஸ்ட்டு சொல்யூஷன் ரெண்டு ரெண்டு. ஒன்று வந்து நம்ம வெளிப்புறமாக வந்து இந்த க்ரீமை போடணும், இன்டேக் எடுக்கிறதுக்கு தண்ணி நிறைய குடிக்கணும். இது ரெண்டு சொல்யூஷன் பண்ணிங்கனாக்கா பெஸ்ட்டு ரிசல்ட் கிடைக்கும் உங்களுக்கு. ஓகேங்களா? இது வந்து இப்போ நான் இருங்க, நான் ஓப்பன் பண்ணுறேன். இதுதாங்க, இதுதான் இந்த அண்டர் ஐ ரோல் ஆன். இது பாருங்கள், இது ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா 350 வருது, 350 ரூபா வருது இது. ஆனால் கொஞ்சம் நிறைய இது குவான்டிட்டி இருக்குது இதில். ஸோ நம்ம வந்து ஏன்னா க்ரீம்ன்ற வச்சு நம்ம கொஞ்சமாக தான் யூஸ் பண்ணுவோம் இல்லையா? ஸோ கொஞ்சம் வரும். இது பார்த்தீங்கன்னாக்கா இவங்க வந்து நீங்கள் யூடியூப்பில் போயிட்டு லக்ஷ்மி கிருஷ்ணான்னு டைப் பண்ணிங்கனாலே போதும், அவங்களுடைய சேனல் வந்துடும். அவங்க வந்து இது மட்டும் இல்லைங்க, மல்டி பர்பஸ்ன்ற மாதிரி நிறைய பொருள் யூஸ் பண்ணுறாங்க. இந்த சத்து மாவு அரைக்கிறது, கருப்புளுந்து தனியாக பவுட்ரு, ஸோ இப்படி எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ராலாம் பண்ணுறாங்க. ஸோ அதெல்லாம் நீங்கள் ஆர்டர் பண்ணி கூட வாங்கிக்கலாம். இது பாருங்கள், இது ரோலான் இல்லையா? இது கையெல்லாம் எதுவுமே வைக்க வேணாம், செய்வானா. இதை கீழே இங்கே பாருங்கள், இந்த ஒயிட்டாக இருக்கு இல்லையா? இதில் சும்மா மைல்டாக ப்ரெஸ் பண்ணிங்கனாக்கா க்ரீம் வரும். பாருங்கள், சூப்பராக வந்துருச்சியா? இந்த க்ரீமை வந்து அப்படியே நம்ம கண்ணு கீழே அப்ளை பண்ணிக்கலாம். அப்படியே கண்ணு கீழே கையெல்லாம் வைக்கணும் அவசியமே இல்லை. ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு நல்லா ட்ரை ஆக்கிட்டு கண்ணு கீழே அப்படியே அப்ளை பண்ணிங்கனாக்கா அது நைட்டு தூங்குறப்போ நல்லா வேலை செய்யும், குயிக்காக உங்களுக்கு ரிசல்ட்டு காட்டும். ஸோ நீங்களும் இதை வாங்கி பயனடைங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எனவே thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய். சேனல் பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.